வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலிய துறைமுகங்களை கண்காணிக்கும் ஹிஸ்புல்லா, இஸ்ரேல் காட்ஸ் பதிலடி. netanyahu சரணடைய வேண்டும், சவுதி இளவரசர் அழுத்தம். அகதிகள் முகாம்தான் IDFஇன் ஒரே இலக்கு, குடியேற்றவாசிகள் குற்றச்சாட்டு. சூப்பர்சோனிக் வேகத்தில் பறக்கும் ஸ்டார் ட்ரான். 24 வருடங்களின் பின் வடகொரியா சென்ற புடின். பணைய கைதிகளின் குடும்பங்களுடன் netanyahu சந்திப்பு, அழைப்பை மறுக்கும் குடும்பத்தினர். இஸ்ரேலின் துறைமுக நகரமான ஹைபாவை கண்காணிப்பதை காட்டும் ட்ரோன் காட்சிகளை ஹிஸ்புல்லா வெளியிட்டதற்கு இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் பதிலளித்துள்ளார். ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா என்று தற்பெருமை காட்டுகிறார். சீனா மற்றும் இந்தியாவில் இருந்து பெரும் சர்வதேச நிறுவனங்களால் இயக்கப்படும் ஹைஃபா துறைமுகங்களை அவர் புகைப்படம் எடுத்தார். மேலும் அவற்றை சேதப்படுத்துவதாக அச்சுறுத்துகிறார் என்று ஹார்ட்ஸ் எக்ஸில் ஒரு இடுகையில் கூறினார். ஹிஸ்புல்லா மற்றும் லெபனானுக்கு எதிரான முடிவெடுக்கும் தருணத்தை நாங்கள் நெருங்கி வருகிறோம். ஒரு முழுமையான போரில் ஹிஸ்புல்லா அழிக்கப்படும் மற்றும் லெபனான் கடுமையாக தாக்கப்படும். லெபனான் எல்லைக்குட்பட்ட பிராந்தியத்தில் வடக்கில் வசிக்கும் இஸ்ரேலிய குடியிருப்பாளர்களுக்கு பாதுகாப்பை மீட்டெடுப்பதில் இஸ்ரேல் உறுதியாக இருப்பதாக அவர் கூறினார். இஸ்ரேலிய இராணுவத்துடன் ஹிஸ்புல்லாவின் தொடர்ச்சியான துப்பாக்கிச் சண்டைகளால் அவர்களின் வாழ்க்கை சீர்குலைந்துள்ளது. பாலஸ்தீனியர்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு netanyahu பொறுப்பேற்க வேண்டும் என்றும் சவுதி அரேபியாவின் பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மான் கோரிக்கை விடுத்துள்ளார். சட்டவிரோத ஆக்கிரமிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்து 1967 எல்லை மற்றும் ஜெருசலேமை தலைநகராக கொண்ட பாலஸ்தீன நாட்டை அங்கீகரிக்க வேண்டும் எனவும் அவர் அழைப்பு விடுத்துள்ளார். நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய போர் விமானங்கள் நேற்று செவ்வாய்க்கிழமை நடத்திய தாக்குதலில் மத்திய காசாவின் 2 அகதிகள் முகாம்களை சேர்ந்த 17 பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டனர். தென்பகுதி காசாவின் ரஃபா நகருக்குள் இஸ்ரேலிய பீரங்கிகள் அடுத்தடுத்து முன்னேறி செல்லும் வேளையில் இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. ரஃபாவின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பீரங்கிகளில் இருந்தும் போர் விமானங்களில் இருந்தும் குண்டுகள் மழை போல பொழிந்ததாக குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். குறிப்பாக மே மாதத்திற்கு முன்பு 1 மில்லியனுக்கும் மேற்பட்டோர் அகதிகளாக அடைக்கலம் புகுந்த பகுதிகளில் தாக்குதல் தீவிரமாக நடத்தப்பட்டதென அவர்கள் கூறினர். அந்த நகருக்குள் இஸ்ரேலிய படைகள் நுழைந்ததிலிருந்து அங்கிருந்த பெரும்பாலான மக்கள் நகரின் வடக்கு பக்கமாக தப்பி ஓடிவிட்டனர். உலக நாடுகளின் எந்தவொரு தலையீடுமின்றி ரஃபா நகர் கடுமையாக குண்டு வீசி தாக்கப்படுகிறது. இஸ்ரேலிய படை அங்கு சுதந்திரமாக தாக்குதலில் ஈடுபடுகிறது என்று ரஃபா நகர் குடியிருப்பு வாசி ஒருவர் கூறினார். ரஃபாவின் மேற்கு வட்டாரத்தில் அல் சுல்தான், அல் இஸ்ஃபா, சூருப் ஆகிய பகுதிகளிலும் நகரின் மைய பகுதியில் உள்ள சஃபோராவிலும் பீரங்கி குண்டுகள் மூலம் சரமாரியாக தாக்குதல் நடத்தப்படுகிறது.
எகிப்துடனான எல்லை பகுதியையும் முக்கியத்துவம் வாய்ந்த ரஃபா எல்லையை கடக்கும் பகுதியையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்து வருகிறது. கிட்டத்தட்ட எல்லா பகுதிகளையும் இஸ்ரேல் ஆக்கிரமித்து விட்டது. கடுமையான எதிர்ப்பு கிளம்பினாலும் அதனை அவர்கள் சமாளிக்கின்றார்கள். ஆக்கிரமிப்பு என்பது முறைகேடான செயல். நகரத்தையும் அகதி முகாமையும் அவர்கள் அழிக்கிறார்கள் என்று அந்த குடியிருப்பு வாசி தெரிவித்தார். இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு தனது ஆயுத களஞ்சியத்தில் ஒரு புதிய ஆயுதத்தை வெளியிடும் விளிம்பில் உள்ளது. இது ஸ்டார் சூப்பர்சோனிக் ட்ரோன் என அழைக்கப்படுகிறது. இந்த ஆண்டின் பிற்பகுதியில் சோதனைக்கு திட்டமிடப்பட்ட ஸ்டார் ட்ரான் நவீன கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை அச்சுறுத்தல்களை எதிர்த்து போராட இந்தியா தனது கடற்படை குழுவினருக்கு பயிற்சி அளிக்கும் விதத்தில் ஏற்படுத்துவதாக உறுதியளிக்கிறது. ஸ்டார் ட்ரான் நவீன கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளின் பண்புகளை பிரதிபலிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேக் 2.4 தாண்டிய வேகத்தை அடையக்கூடிய திறன் கொண்டது. 30,000 அடிக்கு மேலிருந்து தங்கள் இலக்குகளை நோக்கி வீழ்ச்சியடையும் ஏவுகணைகளை உருவகப்படுத்தி அதிக உயர தாக்குதல்களுக்கு ஸ்டார் மேற்கொள்ளும். ஸ்டாரின் முதன்மை நோக்கம் பயிற்சி நோக்கங்களுக்காக இருந்தாலும் தொழில்நுட்பம் ஒரு புதிய கப்பல் எதிர்ப்பு ஏவுகணையின் வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் என்று ஊகங்கள் தெரிவிக்கின்றன. ஸ்டாரின் உருவாக்கத்திலிருந்து பெறப்பட்ட அறிவை பயன்படுத்தி ஸ்டாரின் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்ட எதிர்கால கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை விமானம் மற்றும் கப்பல்கள் இரண்டிலும் பயன்படுத்தப்படலாம். ஸ்டார் அறிமுகம் இந்தியாவின் கடற்படை பாதுகாப்பு திறன்களுக்கு ஒரு குறிப்பிடத்தக்க படியை குறிக்கிறது. ரஷ்ய அதிபர் புடின் வடகொரியாவுக்கு இன்று காலை சென்று சேர்ந்துள்ளார். 24 ஆண்டுகளில் முதன்முறையாக புடினின் இந்த பயணம் அமைந்துள்ளது. அவர் அந்த நாட்டு தலைவர் கிம் ஜாங் அன்னை நேரில் சந்தித்து பேசுவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இவ்வாறான செய்தியை CNN செய்தி நிறுவனம் தெரிவிக்கின்றது. 2022ஆம் ஆண்டு உக்ரைன் மீது படையெடுத்த பின்னர் வெளிநாட்டுக்கு புடின் மேற்கொள்ளும் அரிய சுற்றுப்பயணம் இதுவாகும். இதேபோன்று கொரோனா பெருந்தொற்றுக்கு பின்னர் மற்றொரு உலக தலைவரை இதுவரை கிம் அழைத்து பேசியதில்லை. இந்த சூழலில் இவர்கள் இந்த சந்திப்பு முக்கியத்துவம் பெறும் என கூறப்படுகிறது. உக்ரைன் மீது நடத்தப்படும் போரில் வடகொரியாவிடம் இருந்து ஆயுதங்களை பெற வேண்டிய தேவை ரஷ்யாவுக்கு உள்ளது. அந்த வகையிலும் புடினின் பயணம் முக்கியத்துவம் பெறுகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பரில் வடகொரியாவுக்கு வரும்படி புடினை கிம் அழைத்திருந்த நிலையில் புடினின் இந்த பயணம் அமைந்துள்ளது. கடைசியாக 2000ஆம் ஆண்டு ஜூலையில் வடகொரியாவுக்கு புடின் பயணம் மேற்கொண்டார். இந்த பயணமானது இரு நாடுகளின் நட்புறவை ஆழப்படுத்தும் வகையில் இருக்கும் என்று கூறப்படுகிறது. இரு நாட்டு தலைவர்களும் புதிய ஒத்துழைப்புக்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்திட திட்டமிட்டுள்ளனர் என்று புடினின் உதவியாளர் ஜூரி உசாகோவ் கடந்த திங்கட்கிழமை செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூறினார். பிரதமர் பெஞ்சமின் netanyahu காசாவில் கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உறவினர்களை தனது வீட்டில் ஒரு கூட்டத்திற்கு அழைத்துள்ளார். ஹமாஸ் வைத்திருந்த பணைய கைதிகளை திருப்பித் தர தவறியது குறித்து விமர்சனங்கள் எழுந்த நிலையில் அவர் இந்த கூட்டத்தினை முன்வைத்தார். அக்டோபர் 7ஆம் தேதி கிபூட்ஸ் பீரியிலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட நான் பிரதமரை சந்திக்க நான் அழைக்கப்பட்டேன் என்றவாறு சரோன் சராபி, அவரது சகோதரர்கள் ஜோசி மற்றும் எலி ஆகியோர் அழைக்கப்பட்டேன் என்று ஷரோன் சராபி, அவரது சகோதரர்கள் ஜோசி மற்றும் எலி ஆகியோர் AFP செய்தி நிறுவனத்திடம் கூறினர். பிப்ரவரியில் சராபியிடம் அவரது சகோதரர் ஜோசி கொல்லப்பட்டதாகவும் அவரது உடல் கமாஸின் கைகளில் இருப்பதாகவும் ராணுவம் கூறியது. ஆனால் சிறைப்பிடிக்கப்பட்ட நிலையில் இறந்த பணைய கைதியின் குடும்ப உறுப்பினர் ஒருவர் பெயர் தெரியாத நிபந்தனையின் பேரில் AFP இடம் அவர் அழைப்பை மறுத்துவிட்டார் என்று கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.